தமிழர் பாமன் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். உலக செய்திகளில் இன்று இஸ்ரேல் காசா நாடுகளுக்கு இடையே நடக்கும் போர் பற்றிய கருத்தும், உலக அரங்கில் பாலஸ்தீன விடுதலை குறித்து என்னென்ன கருத்துக்கள் நிலவுகின்றன, அதன் ஆதரவு எதிர்ப்பு நிலை குறித்தும், விண்வெளியில் ஆயுதங்களை எடுத்துச் செல்லலாம், எடுத்து செல்லக்கூடாது என்று முன்வைக்கக்கூடிய ரஷ்யாவின் அன்றைய கருத்தும் இன்றைய கருத்தும், அதற்கு மற்ற நாடுகள் என்ன தெரிவிக்கின்றன என்பது குறித்து நமது சேனலில் காண உள்ளோம். அனைவரும் இணைந்திருங்கள். செய்திகளுக்குள் செல்வோம்.
காசா போர் தொடர்பாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் ஹமாஸ் அமைப்பின் தலைவர்களான எதிராக தி ஹேக் நகரில் உள்ள சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் கைது உத்தரவு பிறப்பிப்பதற்கு பிரான்ஸ், பெல்ஜியம், ஸ்லோவாக்கியா ஆகிய ஐரோப்பிய நாடுகள் ஆதரவு தெரிவித்துள்ளன. காசா போரில் நெதன்யாகு, அவரது பாதுகாப்புத்துறை அமைச்சர் யோவாவ் கலண்ட், ஹமாஸ் தலைவர்களான Yahya Sinwar, Mohammed Deif, Ismail Haniyeh ஆகியோர் மனித குலத்துக்கு எதிரான குற்றத்தில் ஈடுபட்டுள்ளதாக குற்றஞ்சாட்டிய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் தலைமை வழக்கு அதிகாரி கரீம்கான் அவர்கள் அனைவருக்கும் எதிராக கைது உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்று திங்கட்கிழமை அறிவித்திருக்கிறார். இதை இஸ்ரேல் மிக கடுமையாக எதிர்த்துள்ளது. காசா போர் விவகாரத்தில் தங்கள் தலைவர்களுக்கு எதிராக கைது உத்தரவு பிறப்பிப்பது தங்களை தற்காத்துக் கொள்வதற்கான அடிப்படை உரிமைக்கு எதிரானது என்று இஸ்ரேல் குற்றம் சாட்டியுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலின் நெருங்கிய கூட்டாளிகளான பிரான்ஸ், பெல்ஜியம், ஸ்லோவாக்கியா ஆகிய நாடுகள் கைது உத்தரவு தொடர்பான சர்வதேச நீதிமன்ற தலைமை வழக்கு அதிகாரியான கோரிக்கைகளுக்கு தனித்தனியாக ஆதரவு தெரிவித்துள்ளது மிக பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து பிரான்ஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், எந்த ஒரு சூழலிலும் கொடூரங்களுக்கு எதிரான போராட்டத்தை தொடரும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் சுதந்திரத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம் என்று அறிவித்துள்ளது. காசாவில் பொதுமக்களின் உயிருக்கு பேரிழப்பை ஏற்படுத்தி வரும் சர்வதேச சட்ட மீறல்கள் நடைபெறுவது குறித்து பிரான்ஸ் பல மாதங்களாகவே எச்சரித்து வருகிறது. இந்த விவகாரத்தில் பிரான்ஸ் உள்ளிட்ட இஸ்ரேலின் நட்பு நாடுகள் இவ்வாறு கூறினாலும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்கள் இஸ்ரேலுக்கு தன்னுடைய ஆதரவு கரங்களை தெரிவித்துள்ளார். இதன் மூலம் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் அமைப்பினருக்கும் இடையே கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி முதல் நடைபெற்று வரும் போரில் இஸ்ரேல் கூட்டாளிகளின் நிலைப்பாட்டில் முரண்பாடுகள் அதிகரித்து வருவதாக வெளிப்படையாக தெரிகிறது. காசா போர் தொடர்பாக இஸ்ரேல் மீது சர்வதேச நீதிமன்றத்தில் தென்னாப்பிரிக்கா நாடு தொடர்ந்துள்ள வழக்கின் மூன்றாவது கட்ட விசாரணையும் கடந்த 17ஆம் தேதி தொடங்கியுள்ளது என்பது நினைவு கூறத்தக்கது. பாலஸ்தீனத்திற்கு தனி நாடு அங்கீகாரம் வழங்க முடிவு செய்துள்ளதாக நார்வே, அயர்லாந்து மற்றும் ஸ்பெயின் ஆகிய நாடுகள் அறிவித்துள்ளது. பாலஸ்தீனத்தின் காசா நகரை நிர்வகித்து வரும் ஹமாஸ் அமைப்பினரின் கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் நாட்டின் மீது மிகப்பெரிய திடீர் தாக்குதல் நடத்தினர். இதில் சுமார் 1200 பேர் கொல்லப்பட்டனர். அதோடு வெளிநாட்டினர் உள்பட சுமார் 250 பேரை ஹமாஸ் அமைப்பினர் பணைய கைதிகளாக பிடித்துச் சென்றனர்.
இதைத் தொடர்ந்து ஹமாஸ் அமைப்பை அடியோடு ஒழித்து பணைய கைதிகளை மீட்போம் என சூளுரைத்தது காசா மீது இஸ்ரேல் போரை தொடங்கியது. இந்த போர் கடந்த 7 மாதங்களுக்கு மேலாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஹமாஸ் அமைப்பை அழிக்கும் வரை போர் நிறுத்தம் ஏற்படாது என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உறுதியாக தெரிவித்தார். அதே சமயம் இந்த போரில் காசா நகரம் முழுவதும் சின்ன பின்னமாகி உள்ளது. அங்கு 35,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பலியாகி உள்ளனர். மேலும் 78,000க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். அதோடு லட்சக்கணக்கான மக்கள் உண்ண உணவு, குடிநீர் போன்ற அத்தியாவசிய தேவைகள் கிடைக்காமல் தன்னுடைய உயிர்கள் இழந்து வருகின்றன. இந்த போருக்கு சர்வதேச அளவில் எதிர்ப்புகள் கிளம்பி வரும் நிலையில் காசாவில் உடனடியாக போர் நிறுத்தம் கொண்டு வர வேண்டும் எனவும் அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு உலக நாடுகள் இஸ்ரேலை வலியுறுத்தி வருகிறது. ஆனால் இஸ்ரேல் இராணுவம் காசாவில் உள்ள ரஃபா உள்ளிட்ட நகரங்களில் போரை தொடர்ந்து தீவிரப்படுத்தி வருகிறது. இதனிடையே காசா இஸ்ரேல் போரை முடிவுக்கு கொண்டு வர பாலஸ்தீனத்தை தனி நாடாக அறிவிப்பதை ஒரே தீர்வாக அமையும் என பல்வேறு ஐரோப்பிய நாடுகள் கூறி வருகின்றன. இந்நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தில் உறுப்பினராக இல்லாத நார்வே வரும் 28ஆம் தேதி பாலஸ்தீனத்தை தனி நாடாக அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்க முடிவு செய்துள்ளதாக அறிவித்துள்ளது. இது குறித்து நார்வே பிரதமர் ஜோனஸ் கார் கூறுகையில், பாலஸ்தீனத்துக்கு அங்கீகாரம் அளிக்காவிட்டால் மத்திய கிழக்கில் அமைதி ஏற்படாது என்றும், தனி நாடாக செயல்படுவதற்கான உரிமை பாலஸ்தீனத்திற்கு உள்ளது என்றும், பாலஸ்தீனத்துக்கு அங்கீகாரம் அளிப்பதன் மூலம் அரபு அமைதி திட்டத்திற்கு நார்வே ஆதரவு அளிப்பதாக தெரிவித்தார். அதேபோல் அயர்லாந்து அரசாங்கமும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க முடிவு செய்துள்ளது. இது குறித்து அயர்லாந்து பிரதமர் சைமன் ஹாரிஸ் கூறுகையில், இது அயர்லாந்து மற்றும் பாலஸ்தீனத்துக்கு வரலாறு முக்கியத்துவம் வாய்ந்த நாள் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் ஸ்பெயின் அரசு வரும் 28ஆம் தேதி பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கும் என அந்நாட்டின் பிரதமர் பெட்ரோ சான்செஸ் அறிவித்துள்ளார். ஏற்கனவே பாலஸ்தீனத்துக்கு தனி நாடு அங்கீகாரம் வழங்கும் முடிவிற்கு ஆதரவாக இந்த ஸ்பெயின் பிரதமர் பெட்ரோ சான்செஸ் பல்வேறு ஐரோப்பிய மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு பயணம் செய்து பாலஸ்தீனத்திற்கு அங்கீகாரம் வழங்குவது குறித்து வலியுறுத்தி வருகிறார். இந்த நிலையில் நார்வே மற்றும் அயர்லாந்தில் இருந்து தங்கள் நாட்டின் தூதர்களை திரும்ப பெற்றுக் கொள்வதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இது குறித்து கூறுகையில், பயங்கரவாதத்திற்கு பலன் இருக்கிறது என்ற செய்தியை அயர்லாந்து மற்றும் நார்வே அரசுகள் இந்த உலகத்திற்கு சொல்லி வருகின்றன என்று, பாலஸ்தீனத்துக்கு அங்கீகாரம் வழங்குவது காசாவில் அடைக்கப்பட்டிருக்கும் இஸ்ரேலின் பயண கைதிகள் கட் பண்ணிட்டு இந்த பணைய கைதிகளை மீட்கும் முயற்சிகளுக்கு இடையூறாக இருக்கும் என்றும், ஸ்பெயின் அரசாங்கமும் இதே முடிவை எடுக்குமானால் ஸ்பெயின் நாட்டிற்கான இஸ்ரேலின் தூதரையும் திரும்ப பெறுவோம் என்று கடுமையாக சாடியுள்ளார்.
விண்வெளியில் அணு ஆயுதங்களை நிறுவுவதற்கு தடை விதிப்பதற்காக ரஷ்யா கொண்டு வந்த வரைவு தீர்மானத்தை ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் நிராகரித்தது. இதேபோன்று வரைவு தீர்மானத்தை ஜப்பானுடன் இணைந்து அமெரிக்கா கடந்த மாதம் கொண்டு வந்தது. எனினும் தனது சிறப்பு வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி ரஷ்யா அதை ரத்து செய்தது. அந்த தீர்மானத்தில் விண்வெளியில் நாசகார ஆயுதங்கள் நிறுத்தப்படக்கூடாது என்று மட்டுமே குறிப்பிடப்பட்டுள்ளதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த முடிவை எடுத்ததாக ஐநாவுக்கான ரஷ்ய தூதர் வாசிலி நெபன்சியா விளக்கமளித்துள்ளார். இந்த நிலையில் உலக நாடுகள் விண்வெளியில் ஆயுதங்களை நிறுவுவதற்கு தடை விதிப்பதற்கான ஒப்பந்தத்தை உருவாக்க வகை செய்யும் புதிய மசோதாவை ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் ரஷ்யா தாக்கல் செய்தது. முன்னர் அமெரிக்காவும் ஜப்பானும் கொண்டு வந்த தீர்மானத்தில் நாசகார ஆயுதங்களுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று மட்டுமே குறிப்பிடப்பட்டிருந்த நிலையில் ரஷ்யா கொண்டு வந்த தீர்மானத்தில் அனைத்து வகையிலான ஆயுதங்களுக்கும் விண்வெளியில் தடை விதிக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. எனினும் 15 உறுப்பினர்களை கொண்ட கவுன்சிலில் அமெரிக்கா உள்ளிட்ட 7 நாடுகள் தீர்மானத்தை எதிர்த்தும் ரஷ்யா, சீனா உள்ளிட்ட 7 நாடுகள் தீர்மானத்தை ஆதரித்தும் வாக்களித்தன. சுவிட்சர்லாந்து வாக்களிப்பை புறக்கணித்தது. சுவிட்சர்லாந்து வாக்களிப்பை புறக்கணித்தது. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுவதற்கு குறைந்தபட்சம் 9 வாக்குகள் வேண்டும். அந்த விதிமுறையை நிறைவு செய்யாததால் ரஷ்யாவின் இந்த தீர்மானம் தோல்வியடைந்தது. தீர்மானத்தை எதிர்த்தது குறித்து விளக்கமளித்து ஐநாவுக்கான அமெரிக்க துணை தூதர் ராபர்ட் வுட் கூறியதாவது: விண்வெளியை ஆயுதமயமாக்க ரஷ்யா திட்டமிட்டுள்ளது. அந்த நாடு கடந்த வாரம் விண்ணில் செலுத்திய செயற்கைக்கோள்கள் அந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக இருப்பதற்கு வாய்ப்புள்ளது. எனவே இந்த திட்டத்தை திசை திருப்பவே ரஷ்யா இதுபோன்ற வார்த்தை ஜாலங்களில் ஈடுபடுகிறது. எனினும் இந்த குற்றச்சாட்டை ரஷ்யா தரப்பு மிகவும் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. விண்வெளியில் ஆயுதங்கள் நிறுவப்படக்கூடாது என்றுதான் உலகின் அனைத்து நாடுகளும் கூறி வருகின்றன. ஆனால் ஐநாவில் இது தொடர்பான தீர்மானங்கள் கொண்டு வரப்படும் போது அமெரிக்க ஆதரவு நாடுகளும் ரஷ்ய ஆதரவு நாடுகளும் அணி பிரிந்து நின்று அவற்றை தோற்கடித்து வருவது அனைத்து நாடுகளாலும் விமர்சிக்கப்படுகிறது.